தென்கிழக்காசியாவிலேயே அதிகம் மளிகை சாமான்கள் வாங்குபவர்கள் மலேசியர்களே, ஆய்வில் தகவல். நிதி நெருக்கடி, அனைத்து நடவடிக்கைகளையும் பேரா காற்பந்து சங்கம் இடைநிறுத்தியது. உக்ரைன் மீது குண்டுவீச்சு தாக்குதல், புத்தின் மீது அதிருப்தி அடைந்தார் ட்ரம்ப். ஜலான் கோத்தாபரு பாசிர் புத்தியில் கடத்தப்பட்ட சியாம் அரிசி பறிமுதல், கடத்தல்காரர் தப்பி ஓட்டம். போலி முதலீட்டில் ஏமாந்த 60 வயது மாது 6,95,000 ரிங்கேட் இழப்பு. தென்கிழக்காசியாவிலேயே மலேசியர்கள்தான் மளிகை பொருட்களுக்கு அதிகமாக செலவிடுவது ஆய்வொன்றில் கண்டறியப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டில் மலேசியாவின் வீட்டு உணவுக்கான பயனீட்டு செலவு இவ்வட்டாரத்திலேயே மிக அதிகமாக இருந்துள்ளது. அதாவது ஒரு நபருக்கு ஆண்டுக்கு $1,940 அது இருந்ததாக USDA எனப்படும் அமெரிக்க விவசாயத்துறையின் பொருளாதார ஆராய்ச்சி சேவையின் தரவு காட்டுகிறது. 2023ஆம் ஆண்டில் பேங்க் நெகாரா மலேசியாவின் நாணய மாற்று விகிதத்தின்படி அந்த $1,940 என்பது 8,848 ரிங்கேட்டுக்கு சமமாகும். இருப்பினும் தற்போதைய மாற்று விகிதங்களில் இது 8,286 ரிங்கேட்டுக்கு சமமாகும். இந்த USDA புள்ளி விவரங்கள் பணவீக்கம் அல்லது நாடுகளுக்கு இடையிலான வாழ்க்கை செலவுகளில் உள்ள வேறுபாடுகளை கணக்கில் எடுத்துக் கொள்ளவில்லை. மலேசியர்களுக்கு அடுத்து சிங்கப்பூர் $1,831 இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளது. $1,108 தாய்லாந்து மூன்றாவது இடத்திலும், $1,070 பிலிப்பீன்ஸ் நான்காவது இடத்திலும் உள்ளன. கம்போடியா $898 ஐந்தாவது இடத்தில் உள்ளது. இவ்வட்டார நாடுகளுடன் ஒப்பிடும்போது மலேசியர்கள் வீட்டில் உணவுக்காக அதிக அளவு செலவிடுவதற்கு பல காரணங்கள் இருப்பதாகவும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. உணவு இறக்குமதியை நம்பியிருத்தல், ரிங்கேட் நாணய மதிப்பிழப்பு மற்றும் தொழிலாளர் பற்றாக்குறை ஆகியவை இதில் அடங்கும். உரம் மற்றும் கால்நடை தீவனம் போன்ற உணவு உற்பத்தியில் அதிகரித்து வரும் செலவுகள், உணவு உற்பத்தியில் ஏகாபத்தியம் மற்றும் குறைந்த பண்ணை உற்பத்தி திறன் ஆகியவை பிற காரணங்களாகும்.
பேராக்குழு எதிர்நோக்கியுள்ள நிதி நெருக்கடியை தொடர்ந்து அனைத்து செயல் நடவடிக்கைகளையும் பேரா காற்பந்து சங்கம் இடைநிறுத்தியுள்ளது. இறக்குமதி செய்யப்பட்ட விளையாட்டாளர்களை திருப்பி அனுப்பிவிட்டதாகவும் மீதமுள்ள நிதியில் பாஸ் கௌரூஸ் தலைமையிலான பேரா குழுவின் பணியாளர்கள் மற்றும் விளையாட்டாளர்களுக்கு தன்னால் முடிந்த பணத்தை செலுத்தியதாக நேற்றிரவு பேரா காற்பந்து சங்கத்தின் நிர்வாகம் வெளியிட்ட அறிக்கையில் தெரிவித்தது. இந்த பருவத்தில் பேரா காற்பந்து குழு எந்த ஒரு லீக் அல்லது காற்பந்து போட்டியிலும் பங்கேற்காது என்று அனைத்து பணியாளர்களுக்கும் விளையாட்டாளர்களுக்கும் மாநில காற்பந்து சங்கம் கூறியுள்ளது. விளையாட்டாளர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் இப்போது மற்ற காற்பந்து கிளப்புகளில் வாய்ப்புகளை தேட சுதந்திரமாக உள்ளனர் என்று பேரா காற்பந்து சங்கம் தனது முகநூலில் பதிவிட்ட அறிக்கையில் தெரிவித்துள்ளது. முந்தைய நிர்வாகம் விட்டு சென்ற 8 மில்லியன் ரிங்கெட் கடனை அடைத்து கிளப்பின் செயல்பாடுகளை நிர்வகிக்க ஆண்டுதோறும் 10 மில்லியன் ரிங்கெட் ஒதுக்கியதன் மூலம் பேரா FC தனது பயணத்தை தொடங்கியுள்ளதாக அதன் நிர்வாகம் அறிவித்துள்ளது. முதலீடு செய்யப்பட்ட ஒவ்வொரு நடவடிக்கை செலவினமும் கடந்த பருவத்தில் 4 அணிகள், பயிற்சியாளர்கள் மற்றும் நிர்வாக ஊழியர்களின் செலவுகள் மற்றும் சம்பளத்திற்காக மட்டுமே பயன்படுத்தப்பட்டதாக பேரா காற்பந்து சங்கம் தெரிவித்தது.
GM இந்தியன்ஸோடு விஜய் டிவி மீடியா பார்ட்னராக இணைந்து பிரம்மாண்டமாக வழங்கும் Johor International Indian Expo and Viral Food Festival 24 May தொடக்கம் 2 ஜூன் வரை தாசிக் சென்ட்ரல் ஸ்கூடாய் ஜோஹர் பாருவில் ஹோல்சேல் விலையில் சாரிகள், Punjabi suit, lehenga, wedding collections, kids wear அனைத்தும் உண்டு. ஃபுட் ஃபெஸ்டிவலில் 100க்கும் அதிகமான உணவுகள், panipuri, kunafa, cheese nachos, Indian, western, Arabic என கலக்கலான உணவுகள். சாப்பிட ஒரு நாள் போதாது. திரண்டு வாருங்கள்.
தும்பாட் அருகே உள்ள பலெங்பாங்கில் மே 20ஆம் தேதி நகைக்கடை உரிமையாளர் கடத்தப்பட்டதற்கு பணத்திற்காக மிரட்டி அவரிடம் 30 கிலோ தங்கத்தை ஒப்படைக்க சொன்னதுதான் காரணம் என்று நம்பப்படுகிறது. கடத்தப்படுவதற்கு முன்பு 4 பேர் கொண்ட குழு பாதிக்கப்பட்டவரிடம் இருந்து 30 கிலோ தங்கத்தை கோரியதாக சந்தேகிக்கப்படுவதாக கிளாந்தான் போலீஸ் தலைவர் டத்தோ முகமது யூசுப் மாமாட் தெரிவித்தார். பணம் பெறும் முயற்சியில் அந்த குழுவால் கடத்தப்படுவதற்கு முன்பு அவர்கள் கோரிய தங்கத்தை நகைக்கடை உரிமையாளர் கொடுக்கவில்லை. எனினும் அவர் பிணைப்பணம் கொடுக்கவில்லை என்பதால் கடத்தப்பட்ட நாளிலேயே அவரை கடத்தல்காரர்கள் விடுவித்தனர். அவர்களை கண்டுபிடிப்பதற்காக மாநிலம் முழுவதும் மற்றும் எல்லை பகுதிக்கு அருகில் சாலை சோதனை உட்பட பெரிய அளவிலான நடவடிக்கைகளை போலீஸ் துறை தொடர்ந்து மேற்கொண்டு வருகிறது. அந்த நகைக்கடை உரிமையாளரை விடுவிப்பதற்கு முன்பு போலீஸ் நடவடிக்கை மேற்கொள்ளவிருப்பதை கடத்தல்காரர்கள் அறிந்திருக்கலாம் என்று முகமது யூசுப் தெரிவித்தார். 30 கிலோ தங்கம் கேட்ட சந்தேக நபரை அந்த நகைக்கடை உரிமையாளர் அடையாளம் கண்டு கொண்டதாக கூறப்படுகிறது. 44 வயதுடைய நகைக்கடை உரிமையாளரை கடத்திய சம்பவத்தில் சம்பந்தப்பட்ட 4 சந்தேக நபர்களை கிளாந்தான் போலீஸ் தேடி வருவதாக இதற்கு முன் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டன. கடத்தல்காரர்கள் தங்களது நடவடிக்கைக்கு சுசுகி ஸ்விஃப்ட் காரை பயன்படுத்தியுள்ளனர்.
விலையோ மலிவு, செலவோ குறைவு, தரமோ உயர்வு, மனமோ நிறைவு. மக்களின் தேர்வு என்ரிகோஸ் முழு ஆடை சத்துள்ள பால்மாவு.
சமூக வலைத்தளத்தில் விளம்பரப்படுத்தப்பட்ட போலி முதலீட்டு திட்டத்தால் ஏமாற்றப்பட்டு 60 வயது மாது ஒருவர் தனது சேமிப்பு பணம் மற்றும் நண்பர்களிடம் இருந்து கடன் வாங்கிய பணம் என மொத்தம் 6,95,000 ரிங்கேட்டை இழந்துள்ளார். காப்பீட்டு நிறுவனம் ஒன்றில் மேலாளராக பணிபுரியும் அப்பெண் சந்தேக நபர் வழங்கிய வங்கி கணக்குக்கு 22 முறை மொத்த பணத்தையும் செலுத்தியிருப்பதாக பஹாங் துணை காவல்துறை தலைவர் டத்தோ அஸ்ரி அக்மார் அயோப் தெரிவித்துள்ளார். 900 ரிங்கேட் ஆரம்ப லாபத்தை பெற்ற பிறகு வேறு எந்த பணத்தையும் திரும்ப பெறாத நிலையில் சந்தேகமுற்று காவல் நிலையத்தில் புகார் அளித்ததாக அவர் மேலும் குறிப்பிட்டார். இவ்வழக்கு மேற்கொண்டு விசாரிக்கப்படுவதோடு பொதுமக்கள் மிகுந்த கவனத்துடன் செயல்பட வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்படுகின்றனர்.
ராஜயோகாவின் மங்களகரம் நிறைந்த தனித்துவம் கொண்ட சூடம், ராஜயோகாவின் தெய்வீக நறுமணம் நிறைந்த அகர்பத்திகள் மற்றும் இயற்கையான நறுமணம் கொண்ட ராஜயோகாவின் சாம்பிராணிகள் என பூஜைக்கான தேவைகளை உங்களிடம் கொண்டு வருகிறார்கள் ராஜயோகா. இது ஒரு சிம்லா மார்க்கெட்டிங்கின் தரமான வெளியீடு.
நேற்று ஜலான் கொத்தாபாரு பாசீர் புத்தியில் கடல்சார் காவல் படை PPM அதிகாரிகள் குழு சியாம் அரிசி கடத்தல்காரரை கையும் களவுமாக பிடிக்க முயலும் போது 4400 ரிங்கெட் மதிப்பிலான சியாம் அரிசி கைப்பற்றப்பட்டது. அதிகாரிகள் தன்னை பின்துரத்தி வருகின்றார்கள் என்றுணர்ந்த அந்த சந்தேக நபர் லாரியை படுவேகமாக செலுத்தி வந்து சாலை ஓரத்தில் நிறுத்திவிட்டு தப்பி சென்றதாக PPM முப்படை தளபதி ஜுலாஃபெண்டி ஆசான் தெரிவித்துள்ளார். சியாம் அரிசி, முட்டைகள் மற்றும் லாரி உட்பட மொத்தம் 84,400 ரிங்கெட் மதிப்பிலானவைகள் அதிகாரிகளால் பறிமுதல் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது. வழக்கு பதிவு செய்யப்பட்ட இக்குற்றம் தேசிய நெல் மற்றும் அரிசி சட்டத்தின் கீழ் விசாரிக்கப்படுகிறது. வடகொரியா தனது மிகப்பெரிய போர்க்கப்பல்களில் ஒன்றை ஏவுவதில் தோல்வியுற்றதால் 3 முக்கிய உயர் அதிகாரிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 500 டன் கொள்ளளவில் தாங்கி அளிக்கும் போர்க்கப்பலான சோயோன் அந்நாட்டின் மிக முக்கியமான கடற்படை நவீனமயமாக்கல் திட்டமாகும். எனினும் மே 21ஆம் தேதி வெள்ளோட்டம் கண்டபோதே அது தோல்வியடைந்ததால் அரசாங்க அதிகாரிகள் அதிர்ச்சி அடைந்தனர். சோங்கின் கப்பல் தயாரிப்பு நிலையத்தில் இருந்து ஏவும் போது கப்பலின் முன்பகுதி முழுமையாக நீரில் இறங்காமல் அதன் ஒரு பகுதி நிலத்திலேயே இருந்துவிட்டதை துணைக்கோள படங்கள் காட்டின. அது கடலில் ஏவப்பட்டதை வடகொரிய தலைவர் கிம் ஜோங் உன் நேரில் பார்த்ததும் குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் போர்க்கப்பல் தோல்வியடைந்ததால் பெரும் சினமடைந்த கிம் ஜோங் உன் இது அறிவியல் அறியாமையால் ஏற்பட்ட குற்ற செயல் என சாடினார். வடகொரியாவின் இராணுவ ஆற்றலை உலகிற்கு வெளிக்காட்ட எண்ணியிருந்த அவரின் ஆசையில் இத்தோல்வி மண்ணை போட்டுள்ளது. இது உள்ளபடியே அவருக்கு பெருத்த அவமானத்தையும் ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இதையடுத்தே கப்பல் துறைமுக தலைமை பொறியியலாளர், உடலமைப்பு கட்டுமான பொறுப்பாளர், நிர்வாக துணை மேலாளர் ஆகியோர் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். அத்தோல்விக்கு அவர்களே முக்கிய பொறுப்பாளிகள் என கூறப்படுகிறது.
பிரம்மாண்ட அரங்கம், 10 ஃபெஸ்டிவல்ஸ், 100க்கும் அதிகமான நட்சத்திர கலைஞர்கள், ஆயிரக்கணக்கான போட்டியாளர்கள், லட்சக்கணக்கான பார்வையாளர்கள், மில்லியன் கணக்கான சாய்ஸஸ், இவை அனைத்தும் நாட்டின் தலை சிறந்த மற்றும் புகழ்பெற்ற இந்திய எக்ஸிபிஷன் ஏற்பாட்டாளரான Colours of India Vijay TV media பார்ட்னராக இணைந்து வழங்கும் பிரம்மாண்டத்தின் உச்சக்கட்டம் பியாண்ட் இன்டர்நேஷனல் இந்தியன் எக்ஸ்போ 4லிருந்து 8 ஜூன் வரை KSL Esplanade Mall, Bandar Bestari, கிளாங்கில். இதுவரை இல்லாத பிக் சேல், பிக் டிஸ்கவுண்ட்.
உக்ரைனில் ரஷ்யாவின் வார இறுதி குண்டுவீச்சு தாக்குதல் குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியிருக்கிறார். ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புத்தின் நடவடிக்கையினால் தாம் மகிழ்ச்சி அடையவில்லை என ட்ரம்ப் தெரிவித்தார். அவருக்கு என்ன ஆனது, அவர் ஏன் நிறைய பேரை கொல்கிறார் என ட்ரம்ப் கேள்வி எழுப்பினார். வாஷிங்டனுக்கு புறப்பட தயாரான போது நியூ ஜெர்சியின் மொரிஸ்டவுனில் உள்ள விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய போது இத்தகவலை வெளியிட்டார். தலைநகர் கீவ் உட்பட ஞாயிற்றுக்கிழமை இரவு உக்ரைன் நகரங்கள் மீது ரஷ்யா 367 ட்ரோன்கள் மற்றும் ஏவுகணைகள் தாக்குதல் நடத்தியதற்கு எதிர்வினையாக ட்ரம்ப் பேசினார். இதுவரை நடந்த போரின் மிகப்பெரிய வான்வழி தாக்குதலில் குறைந்தது 12 பேர் கொல்லப்பட்டதோடு 12க்கும் மேற்பட்டோர் காயமடைந்தனர். உக்ரைனில் 3 வருடங்களாக நடைபெற்று வரும் போரில் இரு தரப்பினரையும் போர் நிறுத்தத்திற்கு ஒப்புக்கொள்ள வைக்க ட்ரம்ப் முயற்சித்து வருகிறார். கடந்த வாரம் புத்தினுடன் 2 மணி நேரத்திற்கும் மேலாக அவர் பேசியுள்ளார். நடந்து வரும் தாக்குதல்களுக்கு பதிலளிக்கும் விதமாக ரஷ்யா மீது மேலும் பொருளாதார தடைகளை விதிக்கும் சாத்தியக்கூறுகளை புத்தின் எழுப்பியுள்ளார். புத்தினுடன் இணைந்து செயல்பட்ட போதிலும் உக்ரைன் நகரங்களில் ஏவுகணை தாக்குதல்கள் மூலம் மக்களை கொல்லும் அவரது நடவடிக்கை பிடிக்கவில்லை என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை நூற்றுக்கணக்கான சரக்கு பெட்டிகள் மற்றும் அபாயகரமான 640 ரசாயன கொள்கலன்களை ஏற்றி சென்ற கப்பல் ஒன்று வெள்ளம் காரணமாக தென்னிந்திய கடலில் மூழ்கியது. கப்பலை மீட்கும் முயற்சிகள் தோல்வியடைந்த போதும் அதனுள் இருந்த 24 பணியாளர்களும் இந்திய கடலோர காவல்படை ICG மற்றும் கடற்படையினரால் வெற்றிகரமாக மீட்கப்பட்டுள்ளனர். மூழ்கிய கப்பலில் ஆபத்தான சரக்குகள், கால்சியம் கார்பைட், டீசல் மற்றும் உலை எண்ணெய் போன்றவை இருந்தது குறிப்பிடத்தக்கது. இந்நிலையில் கப்பலில் இருந்து கடலில் மேம்பட்ட எண்ணெய் கசிவுகளை கண்டறியும் பணிகளை கடலோர காவல் படையினர் ICG மேற்கொண்டு வருகின்றனர் என்று இந்திய பாதுகாப்பு அமைச்சு தெரிவித்துள்ளது.
டாக்டர் அப்பாராவ் சன்னாசையின் த ரப்பர் எஸ்டேட் பாய், பால்வெட்டியின் மகன், பல்கலைக்கழக விரிவுரையாளரான சுயசரிதை. இவரின் மகள் டாக்டர் நிஷாந்தி அப்பாராவ் கைவண்ணத்தில் உருவான டிவினிட்டி இன் டைவர்சிட்டி, 108 இந்து தெய்வங்களின் சுருக்க கதை. தந்தை மகள் படைத்திருக்கும் இந்த சிறப்புமிகு நூல்களை உடனே வாங்கி படியுங்கள்.